Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பண்டித் பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு நாங்கள் உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரணத்தை பற்றி. பொதுவாக வந்து கரணத்தை பிடித்தால் காரிய வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கரணம்னா என்ன? ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து வெற்றி அடையணும்னா இந்த கரணம் வந்து எப்படி இயக்கணும்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற ஐந்து அங்கங்கள் ஒன்று தான் இந்த கரணம் அப்படிங்கிறது. அதாவது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இந்த ஐந்து விஷயங்கள் ஒன்று தான் வந்து கரணம். இந்த பிரபஞ்ச தத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சக்திகள் இருக்குது. நெருப்பு, நிலம், நீர், ஆகாயம், காற்றுன்னு ஐந்து தத்துவங்கள் இருக்குங்க. இந்த ஐந்து தத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று தத்துவத்தை தான் கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திதியில் பாதி கரணம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் எப்படி ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு பொதுவாக இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குதோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும். அப்போ இந்த திதியில் பாதி தான் கரணம். இப்போ ஒரு திதி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் முதல் பன்னிரெண்டு மணி நேரம் ஒரு கரணம் இருக்கும், மறுபடியும் ஒரு பன்னெண்டு மணி நேரம் இன்னொரு கரணம் வரும். அப்போ ஒரு திதியில் இரண்டு கரணங்கள் சந்திக்கும். அப்போது நம்ம அந்த கரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வார்த்தையை, கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதனுடைய உண்மையான அர்த்தம் யாருக்கும் புரியறதில்லை. ஏதோ கரணம் தப்பினால் மரணம் போல, ஏதோ ஒரு ஒரு பேட் வேர்டு போல அப்படின்னு நினைய நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாக அது கிடையாதுங்க. கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு செயல் செய்கிறோம், ஓகேங்களா? ஒரு விஷயத்தை புதுசாக ஒரு ஒரு செயலை தொடங்குறோம். அப்போ அந்த செய்கிற செயல் நமக்கு முழுமையான வெற்றியை கொடுக்குமா அல்லது அந்த செயல் மரணித்து விடுமா? மரணித்து விடும்னா நம்ம எப்படி மீனிங் எடுத்துக்கணும், தோல்வி ஆயிடுமாங்கிறது தான். அந்த கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிறதுங்க நாம் செய்யக்கூடிய செயல். இப்போ ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. நீங்கள் உதாரணமாக ஒரு அரிசி கடை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அரிசி கடை வைக்கிற நேரத்தில் ஒரு கரணம் போயிட்டுருக்கும். அந்த கரணம் என்று சொல்லக்கூடிய அந்த கரணத்துடைய அதிபதினு ஒருத்தர் இருப்பாருங்க. அந்த கரணாதிபதினு சொல்லக்கூடியவர் நீங்கள் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அந்த லக்னத்திற்கு கெட்டு விடக்கூடாது. அப்படி கெடாமல் இருந்துட்டார் அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த அந்த கடையே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இன்னும் ஒரு கடைக்கு ரெண்டு கடை, மூணு கடை, அல்லது கடை பெரிய லெவலில் டெவலப் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ கரணம் என்பது நாம் செய்யக்கூடிய செயல், அந்த காரியம் வெற்றி பெறுமா தோல்வி பெறுமா என்பதை முடிவு செய்யக்கூடியது. அதனால்தான் கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கரணங்கள் இருக்குங்க. அதாவது பவம், பாலவம், கௌளவம், தைதூளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்கணம்னு சொல்லிட்டுங்க மொத்தமாக பதினோரு கரணங்கள் இருக்கு. அப்போ கரணம்ங்கிறது ஒரு காரியத்தை நாம் செய்கின்ற பொழுது அது வெற்றியை கொடுக்குமா அல்லது தோல்வியை கொடுக்குமா என்பதைத்தான் நம்ம மெயினாக அதில் பார்த்துக்கிறோம்.
இப்போ ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னா நல்ல நேரம் பார்க்குறாங்க இல்லைங்க சார், அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்க. அதாவதுங்க, நம்முடைய மக்களுக்கு எல்லோருக்கும் பொதுவாக தெரிந்த விஷயம் என்னன்னாங்க, இப்போ உங்களுக்கே எடுத்துக்கோங்களேன், நமக்கு என்ன தெரியும் பொதுவாக? நமக்கு ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும். இப்போ இந்த லக்னம் அப்படிங்கிறது கூட இப்போ சமீப காலமாக தான் எல்லாம் பேசி பேசி ஒரு லக்னம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்காங்க. அப்போ பொதுவாக மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் இதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்முடைய பஞ்சாங்கத்திலேயே போட்டிருப்பாங்க. அதாவது வாரத்தை விட திதி வலிமையானது, திதியை விட நட்சத்திரம் வலிமையானது, நட்சத்திரத்தை விட யோகம் வலிமையானது, யோகத்தை விட கரணம் தான் வலிமையானது. அப்போ அதாவது நம்ம ஒரு காரியத்தை செய்யும் பொழுது ஒரு நாள் நட்சத்திரம் மோசமாக இருந்தாலும் கூட அந்த செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அந்த கரணம் என்று சொல்லக்கூடிய அந்த கரணாதிபதி வலுவாக இருந்து விட்டால் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை அந்த செயல்கள் மூலமாக அடைய முடியும். அப்போ அந்த கரணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு செயலில் முக்கிய அங்கம் வகிப்பது. அதனால கரணத்தை கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும்.
இப்போ எந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் இந்த கரணம் வந்து பார்க்கணும் சார்? எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்?
கண்டிப்பாங்க. முதல்ல இந்த கரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினோரு கரணங்கள் நான் சொல்லிட்டேங்க. இந்த பதினோரு கரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கரணங்கள் ஸ்திர கரணங்கள்னு சொல்லுவாங்க, நாலு கரணத்தை சர கரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையானது, சரம்னா நகரக்கூடியது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஏழு கரணத்து பதினோரு கரணத்தில் ஃபஸ்ட்டு ஏழு கரணம் ஸ்திரம். அதாவது பவம், பாலவம், கௌளவம், தைதூளை, கரசை, வனிசை, பத்திரை. இந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஏழு கரணம் ஸ்திரமான கரணங்கள். அடுத்து வருது பார்த்தீங்களா அந்த சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்கணம் கரணங்கள் சரகரணங்கள். அப்போ சரகரணங்கள்லாம் நகர்ந்து செல்வதுன்னு அர்த்தம். அப்போ பொதுவாங்க இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நகர்ந்து போயிட்டா பிரயோஜனம் இல்லை. உதாரணமாங்க ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திர கரணத்தில் தான் பண்ணணும். ஏன்னா ஸ்திரம் நிலையாக இருக்கணும். ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, அப்போ மனைவி கூடவே இருக்கணும்னா ஸ்திர கரணத்தில் தான் பண்ணணும். அப்போ சரகரணத்தில் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, நம்ம சுபகாரியங்கள் பண்ணக்கூடாது. ஒரு வீடு கட்டுறதோ அல்லது ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு ஏதோ ஒரு திருமணம் பண்ணுறதோ இந்த மாதிரி சுபகாரியங்களை இந்த சரகரணம்னு சொல்ல கரணத்தில் பண்ணக்கூடாது. சரம்னா நகர்தல் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நல்லா பாருங்க, இந்த சரகரணம் சொல்கிறோம் இல்லைங்களா, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்கணம் நாலு கரணம். இதில் நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அமாவாசை அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு விஷயம் பண்ணுவாங்க, ஒரு நல்ல காரியம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, ஒரு புதுசாக வண்டி எடுத்து பூஜை போடுவாங்க இந்த அமாவாசை அன்னைக்கு. இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கரணம் இருக்கும். ஒன்று சதுஸ்பாத கரணம் ஒன்று இருக்கும், இன்னொன்று நாகவ கரணம் இருக்கும். அப்போ சதுஸ்பாத கரணமும் நாகவ கரணமும் சரகரணங்கள். அப்போ வண்டி வாகனத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வண்டி வாகனம் ஓட்டுவோம். அப்போ வண்டி வாகனம் நம்ம எடுத்து வச்சு சும்மா நிறுத்த போகிறது கிடையாதுங்க, அது ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால தான் அமாவாசை நாளில் அந்த சரகரணத்தில் இருக்கிறதுனால தான் அந்த பூஜை போடுறோம்.
அதே மாதிரி ஸ்திர கரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஏழு கரணத்துக்குமே ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த ஏழு கரணத்தில் எந்த காரியங்களையும் பண்ணலாலும் பண்ணினாலும் அந்த கரணம், அந்த கரணாதிபதினு சொல்லக்கூடிய நல்லா இருக்கணும். இதுதான் விசேஷம். இதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தைதுளை கரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தைதுளை கரணம் சுக்கிரனுடைய கரணம். அந்த தைதுளை கரணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெஸ் கடை வைக்கிறதுங்க, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறது, ஒரு பியூட்டி பார்லர் வைக்கிறது, அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்லாம் இருக்குது. அந்த கரணத்தில் பண்ணும்போது இது விசேஷம். ஆனாலும் அந்த லக்னம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காரியத்தை ஒரு விஷயம் செய்வீங்க இல்லைங்களா, அப்போ ஒரு லக்னம் வந்து விழுந்திருக்கும். அந்த லக்னத்துக்கு இந்த கரணாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் கெட்டிருக்கக்கூடாது. அவர் வலுவாக இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதாவதுங்க இந்த மக்களுக்கு வந்து இன்னும் இதை பற்றி ஒரு முழுமையான புரிதல் இல்லை. ஆனால் என்னுடைய அனுபவத்திலைங்க இந்த கரணம் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டாக பார்த்து ஒரு விஷயத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டு. அது கல்யாணமானாலும் சரி, அல்லது ஒரு இட விஷயங்களானாலும் சரி, எந்த நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, நாலு நட்சத்திரம் மோசமாக இருந்தாலும் கரணம் சரியாக அமைந்து விட்டால் அவன் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாக வருவான்.
இப்போ ஒரு சில வீட்டில் வந்து நெகட்டிவிட்டியாகவே இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணால் வந்து நெகட்டிவிட்டி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து கரணம் வந்து பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாங்க. அதாவதுங்க பொதுவாக வந்துங்க இப்போ பூஜை நமஸ்காரங்கள் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதுங்க, பொதுவாக அவங்க எப்போ பண்ணுனாங்கிறது விஷயம் இருக்குது இல்லைங்களா. ஒரு விஷயத்தை இப்போ ஒரு ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் எந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு தெரியணுங்க. ஒரு ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருப்பாங்க, உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனசு சந்தோஷமாகவே இருக்காது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் முதல் எதன் மூலமாக வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இனி அடுத்து வந்து இதுக்கு எப்படி இந்த ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இப்போ அடுத்து எப்படி இதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு வந்து கட்டிட்டாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, அந்த வீட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாங்க, அந்த வீட்டையெல்லாம் வந்து மறுபடியும் ஒரு புது புது பெயிண்ட் அடித்து, பழையபடி பெயிண்ட் அடித்து, இந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு புதுசாக ஒரு இது பண்ணுற மாதிரி பண்ணி நல்ல கரணத்தில் அந்த பூஜையை பண்ணணும். ஸோ அப்படி பண்ணினீங்கன்னா கூட அதனுடைய தாக்க வீரியங்கள் வந்து கம்மியாகும். அப்போ இந்த கரணங்கிறது நம்ம நல்ல காரியம் பார்க்குறதுக்கு நம்ம பார்க்குறது மட்டும் இல்லைங்க, அவங்கவுங்க பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, நம்ம பிறந்த விதின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதுதான் லக்னம். அப்போ லக்னப்படி நீங்கள் பிறந்த கரணம், நீங்கள் பிறந்திருப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் என்ன கரணம் போயிட்டுருக்கு போயிட்டு இருந்துச்சு, அந்த கரணத்தாவுடைய அதிபதி எப்படி இருந்தார் ஜாதகத்தில், எப்படி இருக்காரு, அவரை எப்படி செயல்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைங்க. அது அது வந்து நம்ம சொல்ல மு ஒரு வரியில் சொல்ல முடியாதுங்க.
இதுக்கு குறிப்பாக கோயில்கள் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குதுங்க. ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு கோவில்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் பத்திரை கரணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலை கொடுத்துருக்குறாங்க. இந்த பத்திரை கரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது தான் வந்து அதிபதியாக வருவாருங்க. அப்போது அந்த கேதுவுடைய அம்சம் அதில் பார்த்தீங்கன்னா பத்திரை கேதுனா என்னங்க, மோட்சக்காரகன் தான் கேதுன்னு சொல்லுவோம். இப்போ அந்த மோட்சத்துக்கும் திருச்செந்தூருக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்க்கணுங்க. இப்போ பத்திரை கரணம் அப்படிங்கிறது கேதுவுடைய அந்த அதனுடைய அதிபதி கேதுங்க.
அப்போது அந்த அதுக்கு மிருகமாக ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது எதுனா கோழி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த கோழிக்கும் கேதுவுக்கும் என்ன சம்பந்தம் திருச்செந்தூரில் இருக்குன்னு அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்கள் நல்லா பாருங்கள், திருச்செந்தூரில் கோழிக்கும் மோட்சத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. என்ன சம்பந்தம் தெரியுங்களா? சூரசம்ஹா சூரசம்ஹாரம் பண்ணார் இல்லைங்களா சூரனை முருகர் பண்ணிட்டுங்க. அந்த அவருக்கு என்ன பண்ணுறாருங்க, அவரை வந்து வதம் செஞ்சுட்டு அவருக்கு என்ன பண்ணுறாரு, மறுபடியும் மோட்சம் அளித்து தன்னுடன் மயிலாகவும் கோழியாகவும் வச்சிருக்கிறார். அப்போ மோட்சம் அப்படிங்கிறது கேது, கோழிங்கிறது அவர் முருகப்பெருமான் அங்கே வச்சிருக்கிறார். அதனால அந்த காம்பினேஷனில் அந்த கோவிலை கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரிங்க ஒவ்வொரு கரணத்துக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோவில் இருக்குது. அப்போ ஒரு சில பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணநாதனுடைய வழிபாட்டை சரியாக செஞ்சு கூட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் கர்ண வழிபாட்டு செஞ்சு முன்னேற முடியாமல் இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்னன்னா அந்த ஜாதகத்தில் கிரக வலுவை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கரணத்தை சொல்கிறோம்னா அந்த கரணாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஜாதகத்தில் வலுவாக இருந்துட்டாருன்னா அந்த கோவிலுக்கு போகும்போது நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு கிரகம் நல்லா இல்லைன்னா வாழ்வியல் பரிகாரங்கள் செஞ்சு வெற்றி பெற முடியும். இந்த மாதிரி சூழ்நிலையும் கரணத்தாலும் பார்த்து செஞ்சுக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக வந்து கரணத்தை பற்றி ரொம்ப தெளிவான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.